அனைவருக்கும் வணக்கம். டெய்லி ஒன் ரோல் மாடல் தினம் ஒரு தகவல் சீரீஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் முத்துராமலிங்க தேவர். இவரோட பெயர் வந்து முத்துராமலிங்க தேவர். பெற்றோர் வந்து உக்கிரபாண்டி தேவர், இந்திரா இந்திராணி. காலம் வந்து முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதல் முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை. இவரோட ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன். ஆசிரியர் வந்து குறைவர வாசித்தான் பிள்ளை. பணி விவசாயம், அரசியல்வாதி. இவரோட அரசியல் கட்சி எதுனா இந்திய தேசிய காங்கிரஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இருந்திருப்பார். அதுக்கப்புறம் இவரே வந்து அனைத்திந்திய பார்வார்டு பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சியை வந்து தொடங்குவார். இவரோட இளம் வயதிலே, சின்ன வயதிலே வந்து அவரோட அம்மாவை வந்து இழந்துருவார். அவங்க அம்மா இறந்துட்டதுனால முஸ்லீம் ஒரு அம்மாவால் அவர் வந்து பால் ஊட்டி வளர்க்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவரோட தொடக்க கல்வி வந்து கமுதியில் இருக்க கிறிஸ்டியன் ஸ்கூலில் வந்து அந்த கிறிஸ்தவ பாதிரியார்கள் அவங்கக்கிட்ட வந்து தொடக்க கல்வியை கற்றுக்குவார். பசுமலை உயர்நிலை பள்ளியில், ஐக்கிய கிறிஸ்தவ பள்ளியில் இதிலலாம் வந்து இவர் படிச்சிருப்பார். ராமநாதபுரம் அரசு உயர்நிலை பள்ளியில் படிக்கும்போது அவரோட பத்தாவது வகுப்பில் பத்தாவது வகுப்பு வந்து படிக்கும்போது அந்த ஊரில் ஃப்ளேக், ராமநாதபுரத்துலேருந்து ஃப்ளேக் நோய் வந்து ரொம்ப பரவியிருக்கும். அதனால் அவர் வந்து அவரோட படிப்பை வந்து நிறுத்திட்டுப்பார். பத்தாம் வகுப்போடு நிறுத்திட்டுப்பார் படிப்பை. இவருக்கு வந்து தமிழ், ஆங்கிலம் இரண்டும் வந்து தெரியும். நிலக்கிழார் ஒழிப்பிலும் ஆலய நுழைவு போராட்டத்திலும் வந்து முன்னணி முன்னணிச்சிருப்பார். இவர் அந்த போராட்டத்துக்கு வந்து போராட்டத்துக்கு வந்து முன்னணின்னு இருப்பார். வங்க சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து அவரோட அரசியல் வழிகாட்டியாக கொண்டவர் தான் முத்துராமலிங்க தேவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை வழிகாட்டியாக கொண்டு அவரோட பயணம், அரசியல் பயணத்தை வந்து தொடங்கியிருப்பார். ஆங்கில அரசு வந்து வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவருக்கும் வந்து வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருக்கும். இவங்க வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து நிறைய நிறைய வந்து போராட்டம் நடத்தி அதில் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக பேசியிருப்பாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருப்பாங்க. திலகருக்கு வந்து இந்தியாவிலும் தென்னிந்தியாவில் வந்து முத்துராமலிங்க தேவருக்கும் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருப்பாங்க. இவர் வந்து தேர்தலில் போட்டியிட்டு எப்போ போ வந்து ஆட்சியில் இருந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த ஆண்டுகள்லாம் வந்து இவர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருப்பார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை வந்து எதிர்த்து அரசியலில் போட்டி போட்டி போட்டு இவர் வந்து ஜெயிச்சிருப்பார். தெய்வீகம், தேசியம் இந்த ரெண்டுத்தையும் வந்து அவரோட இரு கண்களாக போற்றியவர் தான் முத்துராமலிங்க தேவர். ப முத்துராமலிங்கர் வந்து நேதாஜி அப்படின்ற வார இதழை வந்து நடத்தியிருப்பார். முத்துராமலிங்கரின் முயற்சியால் நேதாஜி தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் வந்து ஏராளமான தமிழர்கள் சேர்ந்துக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் வந்து முத்துராமலிங்கர் தேவர். தேவர் தேவர் வந்து முத்துராமலிங்க தேவர் நேதாஜியை வந்து மதுரைக்கு வர சொல்லி கூப்பிட்ருப்பாரு. முத்துராமலிங்கரோட அந்த கூப்பிட்ட மரியாதைக்காக நேதாஜி வந்து ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அப்போது வந்து மதுரைக்கு வந்திருப்பாங்க. முத்துராமலிங்கரோட முதல் பேச்சு எங்கே ஸ்டார்ட் ஆயிருக்குன்னா, சாயல்குடி அப்படின்ற ஊரில் விவேகானந்தரின் பெருமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பில் வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து சாயல்குடியில் உரையாற்றியிருப்பார். அந்த கூட்டத்தில் வந்து காமராசரும் இருந்திருப்பார். அவரோட முதல் உரையே மிகவும் நிறைய ஒரு நிறைய நேரம் பேசியிருப்பார். மக்கள் அனைவரும் வந்து அவரை அவர் பேசுகிறது என்ன பேசுகிறாருன்றது நல்லா உன்னிப்பாக கவனித்து நிறைய பேர் இருந்திருப்பாங்க. யாரும் எழுந்து போகாமல் அந்த உரையை வந்து கேட்டிருப்பாங்க. அதனால் காமராசர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த இவ் இது போன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்துராமலிங்க தேவரோட வீரமிக்க பேச்சு வந்து விடுதலை போருக்கு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சியில் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து காமராசர் வந்து உதவியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் விருதுநகரில் வந்து காமராசர் போட்டியிடுறதுக்காக முன் வந்திருப்பார். நகராட்சிக்கு வரி செலுத்தினவங்க மட்டும்தான் அந்த தேர்தலில் வந்து போட்டியிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவங்க சொல்லியிருப்பாங்க. அதனால் முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி காமராசரோட பேரில் வந்து வரி கட்டி அவரை வந்து தேர்தலில் வந்து போட்டியிட செஞ்சுருப்பார். அதுக்கப்புறம் இவர் வந்து பாராளுமன்ற பாராளுமன்றம் அங்கே போயிட்டு வந்து இங்கிலீஷில் வந்து பேச்சு பேசியிருப்பார். வெள்ளையர் காலத்தில் வந்து விட்டல் பாய், வல்லபாய் பட்டேல் இவங்க இந்த மேதைகள்லாம் பேசின பேச்சை விட அவங்க பேசின அளவுக்கு இவர் வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து ஆங்கிலத்தில் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வட இந்திய இதழ்களில் வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து பாராட்டியிருக்காங்க.
பிறப்பாலே ஒருவரை குற்றவாளியாக கருதும் குற்ற பரம்பரை சட்டத்தை வந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு போராட்டத்தை வந்து முத்துராமலிங்க தேவர் நடத்தியிருப்பார். எப்போ நடத்தினாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு மே பன்னிரெண்டு, மே பதிமூணு இந்த ரெண்டு தேதிகளில் வந்து கமுதியில் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை வந்து முத்துராமலிங்க தேவர் நடத்தியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் குற்ற பரம்பரை சட்டம் வந்து நீக்கப்பட்டிருக்கும். அது காரணமாக இருந்தவர் முத்துராமலிங்க தேவர். அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு வகுப்பை சார்ந்த ஒரு சாரர் மட்டும்தான் நுழைவதற்கு தடை இருந்திருக்கும். அதை எதிர்த்து மதுரையில் வைத்தியநாதர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜூலை எட்டில் ஆலய நுழைவு போராட்டம் வந்து நடத்த திட்டமிட்டிருப்பார். அந்த ஒரு சாரர் நுழைய நுழையக்கூடாது அப்படின்றத வந்து எதிர்த்ததுனால அங்கேருந்த அர்ச்சகர்கள் வந்து ஆலய பணி எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிருப்பாங்க. அதனால் முத்துராமலிங்க தேவர் என்ன செஞ்சிருப்பாருன்னா, திருச்சுழியிலிருந்து இரு அர்ச்சகர் அர்ச்சகர்கள் அவங்க ரெண்டு பேரை வந்து கூட்டிகிட்டு வந்து ஆலய நுழைவு போராட்டத்தை வந்து வெற்றி பெற செஞ்சிருப்பார். ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகளின் துயர் துடைக்க பாடுபட்டவர் வந்து முத்துராமலிங்க தேவர். முப்பத்தி ரெண்டு ஊர்களில் வந்து அவருக்கு முத்துராமலிங்க தேவருக்கு சொந்தமாக இருந்த நிலங்களை வந்து அங்கே யார் யார் விவசாயம் செஞ்சு செஞ்சு அந்த நிலத்தை வந்து பராமரித்தாங்களோ அவங்களுக்கே வந்து எழுதி கொடுத்துட்டு இருப்பார். விவசாயிகளுக்காக பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலையை வந்து உருவாக்கிற உரு உருவாக்கியவர் வந்து முத்துராமலிங்க தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மதுரையில் இருபத்தி மூணு தொழிலாளர்கள் சங்க சங்கத்தோட தலைவராக இருந்திருப்பார். மதுரை நூற்பாலை தொழிலாளர்களின் உரிமைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தோழர் ஜீவானந்தத்துடன் இணைந்து போராட்டம் நடத்தி சிறை தண்டனை பெற்றார். மதுரை நூற்பாலை தொழிலாளர்கள் உரிமைக்காக போராடி சிறைக்கு வந்து போய் போயிருப்பார். யார் கூட நடத்தியிருக்காருன்னா ஜீவானந்தத்துடன் வந்து இணைந்து நடத்தியிருப்பார் அந்த போராட்டத்தை. உழவர்களின் நலம் காக்க ராஜபாளையத்தில் மாநாடு ஒன்றை நடத்தியவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். பெண் தொழிலாளர்களுக்கு வந்து மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடியவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் மத்திய பிர பிரதேசத்தின் தாமோ என்னும் நகரில் உள்ள இராணுவ சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருந்தாராமா.
முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வந்து பர்மா போயிருக்காரு. பர்மாவில் வந்து புத்த பிட்சுகளில் வந்து உயர்ந்தவர்கள், ம மரியாதைக்குரியவங்களுக்கு வந்து பெண்கள் அவங்களோட கூந்தல் தலைமுடியை வந்து விரித்து அவங்க அந்த முடி மேலே வந்து அந்த உயர்ந்தவங்கள் நடந்து வர மாதிரி வரவேற்பு அளிப்பது வந்து வழக்கமாக இருந்திருக்கும். அந்த வழக்கம் வந்து இவருக்கு வந்து பெண்களை வந்து மரியாதை குறைவாக நடத்துறது, இழிவுபடுத்துவதாக தோன்றியிருக்கு. அதனால் அது வந்து எனக்கு அந்த மரியாதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருப்பார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து வாழ்ந்த நாட்கள் வந்து இருபதாயிரத்தி எழுபத்தஞ்சி மட்டும்தான். அதில் வந்து சிறையில் இருந்த நாட்கள் நாலாயிரம். அவரோட வாழ்நாளில் கால் பங்குக்கு மேலே வந்து சிறையிலேயே இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இறந்துட்டுப்பார். அவர் வந்து என்ன பேரெல்லாம் அழைச்சி பாராட்டியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, சன்மார்க்க சண்டமிரு மாருதம், இந்து புத்த சமய மேதை அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் இவர் வந்து பாராட்டியிருக்காரு. அவரோட சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். விவேகானந்தரின் தூதராக இருந்திருக்காரு, நேதாஜியோட தளபதியாக இருந்திருக்காரு, சத்தியசீலராக இருந்திருக்காரு, முருக பக்தராக இருந்திருக்காரு, ஆன்மீக புத்தர், தமிழ் பாடும் சித்தர், தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னனாக இருந்திருக்காரு, நீதி வலுவா நேர்மையாளர், புலமையில் கபிலர், வலிமையில் கரிகாலன், கொடையில் கர்ணன், பக்தியில் பரமஹம்சன், இந்திய தாயின் நன்மகனாக வாழ்ந்தவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர் தான். அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்றதை அடுத்தது பார்க்கலாம். மனிதனின் மனநிலையை இருள், மருள், தெருள், அருள் என வந்து நாலு வகையாக வந்து குறிப்பிட்டிருக்காரு. நடுவண் அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவருக்கு என்னென்ன தெரியும்னா சிலம்பம், குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், ஜோதிடம், மருத்துவம் இதெல்லாம் வந்து கற்றறிந்தவர் வந்து முத்துராமலிங்க தேவர். சமபந்தி முறைக்கு வந்து ஊக்கம் அளிச்சிருப்பார். சாதியும் நிறமும் அரசியலுக்கில்லை, ஆன்மீகத்திற்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது முத்துராமலிங்க தேவர். வீரமில்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீரமும் வீணாகும் அப்படின்னு சொல்லி கூறியிருக்காரு. அவரோட சிறப்பு பெயர்கள் யார் யாரெல்லாம் அவர் வந்து சிறப்பு பெயரிட்டு அழைச்சாருங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
சுத்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அழைச்சது பெரியார். தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொன்னது திருவிகா. தென்னாட்டு சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது அறிஞர் அண்ணா. உள்ளத்தால் எதிலும் பற்றற்று உண்மை எனப்பட்டதை மறைக்காமல் அப்படியே பேசிவிடுவது தேவரின் வழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது யாருன்னா மூதறிஞர் ராஜாஜி அவர்கள். அவர் வந்து மனசில் பட்டது, அவர் மேலே குற்றமே இருந்தாலும் அவர் வந்து எதையும் மறைக்க மாட்டார், வெளிப்படையாக பேசிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ஒரு சுத்த தியாகியாக இருந்திருக்காரு. அவர் வந்து அவருக்குன்னு எதையுமே சேர்த்து வைக்காமல் மக்களுக்காக எல்லாமே செஞ்சுருக்காரு. நன்றி, வணக்கம்.